அன்பு நெஞ்சங்களே, அனைவரும் இது தெரியுமா நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரம் பலருடைய உயிர் தியாகமா, குருதி ரத்த வெள்ளமா, குருதி ரத்தம் ஒன்று தான், வெள்ளை ரத்த காடா, பல எலும்புகள் உடஞ்சி, கை உடஞ்சி, கால் உடஞ்சி, சில பேர் குடும்பங்களை இழந்து, சொந்தங்களை இழந்து, காதலை இழந்து, பரம்பரைகளை கூட இழந்து, சொத்துக்களை இழந்து, நிறைய பேர் நிறைய தியாகங்கள். ஆனால் பிரதிபலன் எதிர்பார்க்காம பண்ண தியாகங்களுடைய வெளிப்பாடு தான் நம்மளுடைய சந்தோஷம் இன்னைக்கு. அந்த சந்தோஷத்தை நாம் நல்லா அனுபவிக்கிறோம். எல்லாருக்குமே பேசுகிற சுதந்திரம் இருக்குது, ரோட்டில் ஆடுற சுதந்திரம் இருக்குது, மொபைல் எடுத்துகிட்டு கண்ணா பின்னான்னு டான்ஸ் ஆடுற சுதந்திரம் இருக்குது, என்ன வேணால் பேசலான்ற சுதந்திரம் இருக்குது, யாரை வேணால் வெட்டலாம், குத்தலாம், கொலை பண்ணலான்ற சுதந்திரம் இருக்குது. அதுக்காகவா நமக்கு வாங்கி கொடுத்தாங்க? இந்த நாடு நல்லா இருக்கணும், வரக்கூடிய அடுத்த தலைமுறைகள் நல்லா இருக்கணும், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் பல உயிர்கள் தியாகம் பண்ணாங்க. ஆனால் அவங்க தியாகம் பண்ணும்பொழுது யோசிக்கல இந்த நாடு இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம நல்ல நாட்டை வச்சுக்கிறது நம்ம கையில். இந்த நாடு நமக்கு நிறைய கொடுக்குதுங்க, சந்தோஷத்தை அள்ளி கொடுக்குது, பாதுகாப்பை கொடுக்குது, நிம்மதியாக நிறைய பேர் மூச்சு விடுறாங்க, நல்ல பேர் நிறைய பேர் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று மறந்துடுறோம் நம்ம எல்லாரும், இந்த நாட்டுக்கு நம்ம திரும்ப என்ன செய்கிறோம்? வரி கட்டுறோம்னு சொல்கிறோம். வரின்றது அரசாங்கத்துக்கு, நாட்டுக்கு இல்லை. அப்போ நாட்டை நம்ம எப்படி காப்பாற்றலாம்? 3 விஷயம் பண்ணலாம். ஒன்று, அதிகமாக நம்ம வந்து இயற்கைகளை பாழாக்காமல் பாதுகாக்கலாம். ரெண்டாவது, நிறைய மரங்கள் வாழும் காலத்தில் ஒரு மரமாவது நடுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கலாம். மூணாவது, சுதந்திரத்தை தப்பாக பயன்படுத்தாமல் மொபைல்லேருந்து தள்ளி இருக்கிற ஒரு சுதந்திரம் தான், சீரியல்லேருந்து தள்ளி இருக்கிற ஒரு சுதந்திரம் தான், கெட்ட பழக்க வழக்கம், கெட்ட வீடியோஸ் பார்க்கறதுலேருந்து கெட்ட நட்பு வட்டாரங்களை தள்ளி இருக்கிறது ஒரு சந்தோஷம், ஒரு சுதந்திரம் தான். இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நல்ல சுதந்திரம் நமக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் போது நம்ம நாடு அவங்க எப்படி எதிர்பார்த்தாங்களோ அந்த மாதிரி இன்னும் நல்ல செழிப்பான நாடாக, வளமான நாடாக, வளர்ந்த நாடாக பாரதம் இருக்கணும்னா நாம் சுய மனிதன் மாறணும். நிறைய ரீல்ஸ் பார்க்குறதுனால நம்முடைய மூளை வந்து அதிகமாக 5% வந்துட்டு ரொம்ப வேகமாக பயன்படுறதுனால நரம்பு ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதனால் மக்களே, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பாருங்கள். ஆனால் மொபைல்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறத ஒரு சுதந்திரமாக, முழு சுதந்திரமாக நினைங்க. நிறைய இருக்குது, யாருக்கு எந்த நேரத்தில் எப்போ இறுதி காலம் இருக்குன்னு தெரியல. ஆனால் வாழற ஒரு ஒரு நொடி பொழுதும் உங்களுக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக வாழுங்க. இந்த நாட்டுக்காக ஏதாவது ஒரு நல்லதை பண்ணிட்டு போங்க, ஏதோ ஒரு நல்ல சோஷியல் சர்வீஸ் பண்ணி அந்த நிம்மதியோடு இருங்க. நம் பாரதத்தை பாதுகாப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம், மரங்களை பாதுகாப்போம், மனிதனை பாதுகாப்போம். ஜெய் ஹிந்த்.